மகிமையின் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். கிறிஸ்தவர்களே, நீங்கள் சத்தியத்திற்காக நிற்க முடியுமா என்ற தலைப்பில் இன்று தியானிக்கலாம். நாம் அனைவரும் வேதாகம வம்சாவளியை பார்த்தால் தாமதம் என்று அர்த்தமுள்ள தேராகு ஆபிரகாம், நாகோர், ஆரான் ஆகியோரின் தந்தையாவார். ஆரான் லோத்தின் தந்தையாவார். ஆதியாகமம் பதினோராவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்தில் இது எழுதப்பட்டிருக்கிறது. கூடுதல் தகவலுக்கு ஜாஷர் என்ற புத்தகத்தை பார்க்கும் போது தேராகு நிம்ரோதுக்கு வேலை செய்து பாபேல் கோபுரத்தை கட்டினார் என்பதை நாம் அறியலாம். பிசாசின் ராஜ்யத்திலிருந்து அப்போது பூமியில் வாழ்ந்த மக்கள் அனைவரிலும் தேவன் ஆபிரகாமை தேர்ந்தெடுத்தார். கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசிர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று கூறுகிறது. இவ்வாறு இஸ்ரவேல் தேவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தேசமாக மாறியது. மேலும் யாத்ராகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் ஐந்து ஆறாவது வசனத்தை வாசிக்கும் போது தேவன் இஸ்ரவேலை தனது சொந்த சம்பத்தாக கருதியதையும் காணலாம். இன்று ஆவியோடும் உண்மையோடும் இந்த வேதாகம தேவனை வழிபடும் அனைவரும் ரோமர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு மதத்தினர் அல்ல. மாறாக நாம் தேவனுடைய ராஜ்யமாவோம். பல ஆண்டுகளுக்கு முன்பு கிறிஸ்துவம் ஒரு மதமாக மாற்றப்பட்டது. அது மக்களை தேவனுடைய வார்த்தையை அல்லாமல் பாரம்பரியங்களை பின்பற்றும்படி அடிமைப்படுத்துகிறது. ஆனால் என் கருத்தின்படி கிறிஸ்துவராக இருப்பது என்பது நம்முடைய வாழ்க்கையில் கிறிஸ்துவை உடையவர்களாய் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து பரிசுத்த ஆவியின் குரலை கவனமாக கேட்பதுதான். மீண்டும் ஒரு முறை சொல்ல விரும்புகிறேன், நாம் கிறிஸ்துவத்தை பின்பற்ற வேண்டும் என்று தேவன் நம்மை சிருஷ்டிக்கவில்லை. மாறாக நம் விசுவாசத்தை தொடங்குபவரும் முடிப்பவருமான நம்முடைய முன்மாதிரியாகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்ற நாம் படைக்கப்பட்டோம். எபிரேயருக்கு எழுதியவர் என்ன சொல்கிறார் தெரியுமா?
விசுவாசத்தினாலே அவர்கள் ராஜ்யங்களை ஜெயித்தார்கள், நீதியை நடப்பித்தார்கள், வாக்குத்தத்தங்களை பெற்றார்கள், சிங்கங்களின் வாய்களை அடைத்தார்கள், அக்கினியின் உக்கிரத்தை அவித்தார்கள், பட்டய கருக்குக்கு தப்பினார்கள், பலவீனத்தில் பலன் கொண்டார்கள், யுத்தத்தில் வல்லவர்களானார்கள், அந்நியருடைய சேனைகளை முறியடித்தார்கள், ஸ்திரீகள் சாக கொடுத்த தங்களுடையவர்களை உயிரோடு எழுந்திருக்க பெற்றார்கள். வேறு சிலர் மேன்மையான உயிர்த்தெழுதலை அடையும் படிக்கு விடுதலை பெற சம்மதியாமல் வாதிக்கப்பட்டார்கள். வேறு சிலர் நிந்தைகளையும் அடிகளையும் கட்டுகளையும் காவலையும் அனுபவித்தார்கள், கல்லெறியுண்டார்கள், வாளால் அறுப்புண்டார்கள், பரீட்சை பார்க்கப்பட்டார்கள், பட்டயத்தினாலே வெட்டுப்பட்டு மரித்தார்கள். செம்மறியாட்டு தோள்களையும் வெள்ளாட்டு தோள்களையும் போர்த்து கொண்டு திரிந்து குறைவையும் உபத்திரவத்தையும் துன்பத்தையும் அனுபவித்தார்கள். உலகம் அவர்களுக்கு பாத்திரமாயிருக்கவில்லை. அவர்கள் வனாந்திரங்களிலேயும் மலைகளிலேயும் குகைகளிலேயும் பூமியின் வெடிப்புகளிலேயும் சிதறுண்டு அலைந்தார்கள். பூமியில் தங்கள் உயிரை கொடுத்து கூட ஒரு நித்திய ராஜ்யத்தை சுதந்தரிக்க தயாராக இருந்து காணப்படாத தேவனை நம்பி சேவித்து நிற்க முடிந்தவர்களை பற்றிய எத்தனை அற்புதமான நற்சாட்சி! இவை அனைத்தையும் நீங்கள் எபிரேயர் பதினோராவது அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனத்திலிருந்து முப்பத்தி எட்டாவது வசனம் வரை நீங்கள் வாசித்தால் தெரிந்து கொள்வீர்கள். கிறிஸ்துவ ஜனமே, தீமையின் இருண்ட நாட்கள் உங்கள் வாசற்கதவை தட்டுகின்றன. நீங்கள் சத்தியத்திற்கு எழுந்து நிற்க முடியுமா? இதை குறித்து நாம் சிந்திப்போம். தேவ சித்தமாயின் நாளை மறுபடியும் சந்திப்போம். ஆமேன்.